அம்மனுக்கிட்ட ரெண்டு சிவசமாதி, இருபது அடி நீளம், பன்னெண்டு அடி ஆழம்.
ம்.
கண்ணு ரெண்டு ஒளிவாயிடும்.
மலைப்பிள்ளையார்.
அந்த கண்ணுல வந்து தியான ஒளி வரும். தியான ஒளியில் வந்து
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் கடலூருக்கும் பண்ருட்டிக்கும் இடையே அமைந்துள்ள புஷ்பகிரி மலை ஆண்டவர் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவிலை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த கோவிலுக்கு முன்னாடியே நீங்கள் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான அதிசய கோவில்கள் உங்கள் ஊரில் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தாங்க இங்கே பல சித்தர்களுடைய ஜீவசமாதி கண்டெடுக்கப்பட்டது. இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலூர் டு பண்ருட்டி போகிற வழியில் இருபது கிலோமீட்டரில் நடுவீரப்பட்டு அப்படின்ற இடத்துல சிஎன் பாளையம் அப்படின்ற கிராமத்தில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலினுடைய அற்புதமான காட்சியை இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இது பின்புறமாக செல்கிற வழி. இந்த கோவில் வாசலை நீங்கள் வந்து அடைஞ்ச உடனே இங்கே ஒரு அற்புதமான வியூவை உங்களால் பார்க்க முடியுங்க. இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருடம் பழமை வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை புஷ்பகிரி மலை ஆண்டவர் கோவில் அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. இன்னொரு பெயரில் மலைப்பிள்ளையார் கோயில் அப்படின்ட்டும் ஒரு சிலர் இதை சொல்கிறாங்க. இங்கே நாம் கோவிலில் நுழைந்த உடனே அங்கே ஒரு சிவனடியார் அம்மா அவர்களை சந்தித்தோம். அவங்க ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. அதையும் நம்ம இப்போ இந்த காணொலியில் பார்க்கலாங்க.
அம்மன்கிட்ட ரெண்டு சிவசமாதி இருக்கும். அம்மனுக்கிட்ட ரெண்டு சிவசமாதி, இருபது அடி நீளம், பன்னெண்டு அடி ஆழம்.
ம்.
அந்த முருகன் மேலே ஒரு மாடம் இருக்குல்ல, அது திரும்பி கீழே ரெண்டு சிவசமாதி. அவங்க தான் அந்த கோயிலை கட்டினாங்க. முத்துலிங்க சுவாமி, சொக்கலிங்க சுவாமி அவங்க அவங்க தான் இந்த பரிமுட்டை சித்தரை கூட்டிகிட்டு வந்து அவங்க வச்சுருந்தாங்க. அவங்க குளத்துல நாங்கள் சபதம் செஞ்சுட்டு வரேன், தியானம் பண்ணிட்டு என்னை தேடாதீங்க அப்படின்ட்டு போனாங்க. இவங்க மூணு நாள் கழிச்சு கையை போட்டு தேடிட்டு கையை போட்ட உடனே ஜலமுக்தி ஆகிட்டாங்க. ஜலமுக்தி ஆனதும் அதார கேட்டாங்க உள்ள உயர சிவசமாதி ஆகிட்டு அதான் சாமியோட வந்து பௌர்ணமி கீழே கிரிவலம் அம்மன் வந்து
பின்னாடி இருக்கிற சித்தர்.
பின்னாடி இருக்க சித்தர்கள் தான் இப்போ சொன்னாங்க.
ம்.
பரங்கிப்பட்ட சித்தர் அதுவும் கோயில் வரும். யாகம் வச்சோம். யாகம் ஆடியில் யாகம் வச்சு அந்த யாகத்துலேருந்து ஒரு வருஷம் அந்த சாப்பிட்டோம். கண்ணு ரெண்டு ஒளிவாயிடும்.
மலைப்பிள்ளையார்.
அந்த கண்ணில் வந்து தியான ஒளி வரும். தியான ஒளியில் வந்து பால் மரம் சாப்பிடுன்னு சாமி சொல்லிட்டாங்க. அது வந்து பால் மரம் ஒரு வருஷமாக சாப்பாடு.
இந்த கோவிலின் திருப்பணியின் போது தாங்க அந்த அதிசய நிகழ்வு நடந்திருக்கு. கோவில் திருப்பணியின் பொழுது இங்கு ரகசிய பாதாள அறைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த ரகசிய பாதாள அறைகளில் தாங்க சித்தர்களுடைய ஜீவசமாதியும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. விநாயகருக்கு அடியில் ஒரு ஜீவசமாதியும் அம்மனுக்கு அடியில் ஒரு ஜீவசமாதியும் கண்டெடுக்கப்பட்டிருக்குங்க.
இங்கே நீங்கள் பார்க்கலாம் சித்தர் ஸ்ரீ பெரியவர் சுவாமி அவர்களுடைய ஜீவசமாதியை. இந்த விநாயகர் கோவிலுக்கு அடியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த ஜீவசமாதியை இப்போ நீங்கள் பார்க்கலாம். ஒரு சில காரணங்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த ஜீவசமாதிக்கு செல்லும் ரகசிய வழிகளை மூடி வச்சிருக்காங்கங்க. இப்போ நாம் பார்க்கக்கூடிய காட்சி தாங்க கோவில் பின்புறமாக அமைந்துள்ள பாலசித்தர் ஸ்ரீ குழந்தை சுவாமிகளினுடைய ஜீவசமாதி. இன்னும் இது போன்று பல சித்தர்களுடைய ஜீவசமாதி இங்கு அமைந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இங்கே வரக்கூடிய பல கிராமத்து மக்கள் அவங்களுடைய மனசில் வேண்டிக்கிட்டதை இந்த இடத்துல வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்றதாங்க அவங்களுடைய நம்பிக்கை. இந்த மாதிரி பல மர்மங்களையும் பல சித்தர்களுடைய ஜீவசமாதியை கொண்ட இந்த அபூர்வ மலை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.